வணக்கம். நம்ம மனசுக்குள்ள ஒரு ரகசிய சுவிட்ச் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? அந்த சுவிட்சை எப்படி ஆன் பண்றது, ஆஃப் பண்றதுன்னு பகவத் பாதைங்கிற நூல் ரொம்ப அழகா விளக்குது. வாங்க, இன்னைக்கு அந்த ஞானத்தை வச்சு நம்ம மனசை இன்னும் ஆழமா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம்.
நம்ம எல்லாருக்குமே இந்த அனுபவம் இருக்கும். சில வேதனையான நினைவுகள் மட்டும் திரும்ப திரும்ப வந்து நம்மள ஏன் இப்படி பாடாய்படுத்துது? இத புரிஞ்சுக்க ஒரு சின்ன தப்பால பெரிய பாதிப்பை சந்திச்ச ஒருத்தரோட கதைய முதல்ல பார்க்கலாம்.
இந்த பகுதியோட பேரு வேதனையின் எதிரொலி. இது நிஜத்துல நடந்த ஒரு சம்பவம்.
யோசிச்சு பாருங்க, ஒரு முக்கியமான அரசாங்க கூட்டம் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பெரிய அதிகாரி பேசிட்டு இருக்கார். அப்போ அந்த அமைதியான அறையில திடீர்னு ஒரு ஃபோன் அடிக்குது. அந்த அதிகாரி பதறிப்போய் உடனே ஃபோனை ஆஃப் பண்ணிடுறார்.
ஆனா என்னாச்சு தெரியுமா? அந்த சின்ன தப்புக்கு அவரோட மேலதிகாரி பயங்கர கோபமாகி அவரை அவமானப்படுத்தி ஒரு மூலையில இருக்கிற ஊருக்கு பனிஷ்மெண்ட் டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறார். இது ரொம்பவே அநியாயமான தண்டனை இல்லையா? இதுதான் அவரை ஒரு தீராத துன்பச் சுழற்சிக்குள்ள தள்ளுது.
பாருங்க, அந்த சம்பவம் அன்னைக்கே முடிஞ்சு போச்சு. ஆனா அதோட வலி மட்டும் அவரை விட்டு போகவே இல்ல. ராத்திரி தூங்கும்போது கூட அதே சம்பவம் திரும்ப திரும்ப மனசுல ஓடிக்கிட்டே இருக்கு. மன அமைதி மொத்தமா போயிடுச்சு. இது நம்மள பல பேருக்கு நடந்திருக்கும் இல்லையா?
இப்போ கேள்வி இதுதான், அந்த அதிகாரி வேணும்னே கஷ்டப்படுறாரா, இல்ல அவரே அறியாம வேற ஏதோ நடக்குதா? இதுக்கான பதில் நம்ம மனசு பண்ற ஒரு சின்ன வேலையில ஒளிஞ்சிருக்கு. அதுதான் நினைவுக்கும் சிந்தித்தலுக்கும் உள்ள வித்தியாசம். இங்கதான் நம்ம துன்பத்தோட ஆணிவேரே இருக்கு.
முதல்ல நினைவுன்னா என்னன்னு பார்க்கலாம். இது ரொம்ப சிம்பிள். நம்ம மனசுல தானா வந்துட்டு போற ஒரு குட்டி நீர் குமிழி மாதிரி நினைச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு, அந்த கூட்டத்துல நடந்த அநியாயம் திடீர்னு ஞாபகத்துக்கு வர்றது. அதுக்கு நாம காரணம் இல்ல.
சரி, அப்போ சிந்தித்தல்னா என்ன? அந்த நீர்க்குமிழி வந்த உடனே நாம அத கையால பிடிச்சு, எனக்கு ஏன் இப்படி நடந்துச்சு, அவர் எவ்ளோ பெரிய தப்பு பண்ணிட்டாருன்னு ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிக்கிறோம் இல்லையா? அதுதான் சிந்தித்தல். இதுல நம்மளோட முழு ஈடுபாடும் இருக்கு.
இப்ப பாருங்க, இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் எவ்ளோ தெளிவா இருக்குன்னு. நினைவுங்கிறது ஒரு மின்னல் மாதிரி வந்துட்டு போயிடும், அது நாம தப்பில்ல. ஆனா சிந்தித்தல்ங்கிறது நாமளா விரும்பி செய்யற ஒரு செயல். அது மணிக்கணக்கா, ஏன் வருஷக்கணக்கா கூட நீடிக்கலாம்.
பகவத் பாதை ரொம்ப அழகா சொல்லுது, தானா வர்ற நினைவு ஒரு பிரச்சனையும் இல்ல. எப்போ நாம அதை சிந்தித்தலா மாத்திரமோ அப்பதான் எல்லா பிரச்சனையுமே ஆரம்பிக்குது. இங்கதான் அந்த ரகசிய சுவிட்சே இருக்கு.
சரி, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா இத வாழ்க்கையில எப்படி பயன்படுத்துறது? அதுக்கு தான் இந்த 40/60 விதி உதவுது.
இந்த தத்துவம் என்ன சொல்லுதுன்னா, நம்ம வாழ்க்கைய ரெண்டு பாகமா பிரிக்கலாம். 40% நம்ம கட்டுப்பாட்டுல இல்லாத விஷயங்கள், மீதி 60% நம்ம கட்டுப்பாட்டுல இருக்கிற விஷயங்கள்.
இன்னும் தெளிவா சொல்லணும்னா, அந்த 40% நம்மளோட உள் உலகம். அதாவது தானா வர்ற நினைவுகள், திடீர்னு ஏற்படுற உணர்வுகள், நடந்து முடிச்ச விஷயங்கள். இது நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆனா அந்த 60% இருக்கு பாருங்க, அது நம்மளோட வெளி உலகம். நம்ம செயல்கள், நம்ம கடமைகள், நாம எடுக்கிற முடிவுகள், இது எல்லாமே நம்ம கையில தான் இருக்கு.
அப்போ நம்ம நோக்கம் என்னவா இருக்கணும்? அந்த 40% சண்டை போடுறதில்ல. அதுக்கு பதிலா அந்த 40%ல வர்ற சக்திய அந்த 60% சிறப்பா செய்யறதுக்கு ஒரு எரிபொருளா பயன்படுத்தணும். உதாரணமா, ஒரு வேலைய பத்தின பதற்றம் வந்தா அந்த பதற்றத்தையே அந்த வேலைய இன்னும் சூப்பரா செய்யறதுக்கு ஒரு உந்துதலா மாத்திக்கணும்.
சரி, இது சின்ன சின்ன விஷயங்களுக்கு ஓகே. ஆனா ரொம்ப பெரிய தாங்க முடியாத துக்கத்தை எல்லாம் இந்த விதி மூலமா கையாள முடியுமா? வாங்க, கட்டுப்படுத்த முடியாததை எப்படி நிர்வகிக்கிறதுன்னு பார்க்கலாம்.
மூல நூல்ல இருந்து ஒரு மனதை உலுக்குற சம்பவம். ஒரு டாக்டர் கேக்குறாரு, எங்களோட ஒரே குழந்தைய நாங்க இழந்துட்டோம். என் மனைவி அந்த துக்கத்திலிருந்து வெளியவே வரவே முடியல. நாங்க என்ன பண்றதுன்னு.
அவங்களுக்கு கிடைச்ச அறிவுரை ரொம்ப ஆழமானது. துக்கத்தை அடக்க சொல்லல. முதல்ல அந்த இழப்போட நினைவு தானா வரும். அது இயற்கை, அதுதான் அந்த 40%. அத ஏத்துக்கோங்க. ரெண்டாவது, அந்த நினைவையே பிடிச்சுக்கிட்டு துக்கத்தை நியாயப்படுத்தி சிந்திக்கிறது தான் வலிய நீட்டிக்க வைக்குதுன்னு புரிஞ்சுக்கோங்க. கடைசியா மெதுவா உங்க கவனத்தை உங்க கடமைகள், உங்க செயல்கள், அதாவது அந்த 60% பக்கம் திருப்புங்க.
சுருக்கமா சொல்லணும்னா, அந்த துக்க நினைவு தானா வரும்போது அதோட சண்டை போடாதீங்க. அதை தடுக்க நினைக்கிறது ஒரு பெரிய ஆத்த அணை கட்டி நிறுத்த பாக்குற மாதிரி. அது இன்னும் அழுத்தத்தை தான் அதிகமாக்கும். அதை சிந்தித்தலா மாத்தாம இருந்தாலே போதும், காலப்போக்குல அதோட சக்தி தானா குறைஞ்சிடும்.
அப்போ இதெல்லாத்துல நாம கத்துக்க வேண்டிய கடைசி பாடம் என்ன? அதுதான் விட்டு விடுவதன் சுதந்திரம்.
பகவத் பாதை ரொம்ப எளிமையா சொல்லுது. முடிஞ்சது முடிஞ்சதுதான், நடந்தது நடந்ததுதான். கடந்த காலத்தை நம்மால மாத்த முடியாது. அத அப்படியே ஏத்துக்கறதுல தான் விடுதலை இருக்கு.
ஆஹா! இந்த முழு விளக்கத்திலிருந்தும் நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள். உங்க மனசுல தானா வர நினைவுகளுக்கு நீங்க காரணமில்ல. நீங்க எப்போ அதுல ஈடுபடுறீங்களோ அதுக்கு மட்டும்தான் பொறுப்பு. உங்க சக்திய உங்க உணர்வுகள் மேல கொட்டாதீங்க, உங்க செயல்கள் மேல காட்டுங்க. உண்மையான அமைதி உங்க உள் உலகத்துல நீங்க தலையிடாம இருக்கும்போது தான் கிடைக்கும்.
கடைசியா ஒரு கேள்வி. நம்ம மன அமைதிக்காக நாம செய்ய வேண்டிய மிகப்பெரிய செயல் ஒருவேளை எந்த செயலும் செய்யாம வரத அப்படியே ஏத்துக்கிறது தானோ? யோசிச்சு பாருங்க. சில சமயம் எல்லாத்தையும் கட்டுப்படுத்த நினைக்கிறத விட அத அதன் போக்குல விடுறதுதான் மிக சக்தி வாய்ந்த ஒரு செயலாக இருக்க முடியும்.